Hi guys, welcome to Muppadai Training Academy. So எங்களுடைய பயிற்சி மையத்தில் ஃபாரஸ்ட் கார்டு மற்றும் ஃபாரஸ்ட் வாட்சர், ஸோ இந்த இரண்டு தேர்வுகளுக்கான புதிய வகுப்புகள் எப்பொழுது துவங்க இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மூன்றாம் தேதி, அதாவது அடுத்த வருடம் ஜனவரி மூன்றாம் தேதி வந்து இதற்கான புதிய வகுப்புகள் துவங்க இருக்கிறது. ஸோ இந்த பா இந்த தேர்வுகளுக்கான பயிற்சி பாட புத்தகங்களும் எங்களிடம் விற்பனை விற்பனையில் உள்ளது. ஸோ உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் எதனா வேணும்னா வேலூர்ல இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னா அவங்க அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ புக்கு எவ்வளோ ப்ரைஸ்ன்ற டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க, கிளாஸஸ் கோர்ஸ் ஃபீஸ் எவ்வளோன்றதையும் சொல்லுவாங்க. So forest guard, forest watcher, so ஒரு நீண்ட நிறைய போராட்டத்துக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகுது. அதாவது கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கும் மேலான நாட்களை எடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகுது. இந்த அறிவிப்புல வந்து கிளியர் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஃபுல் மோட்டிவேஷனோட படிக்கிறவங்க கண்டிப்பா கிளியர் பண்ணுவீங்க. ஏன்னா இதுவுமே ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் மாதிரி தான். ஸோ அதுக்கு அடுத்தது டெஸ்ட் பேட்சுமே விரைவில் அறிவிக்கப்படும் எங்கள் தரப்புல இருந்து பொங்கலுக்கு அடுத்தது. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சும் சேர்ந்து நீங்கள் பயன்பெற விரும்புனீங்கன்னா கண்டிப்பா நல்லபடியா டெஸ்ட் மார்க்கை ஸ்கோர் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோல நீங்க என்னெல்லாம் பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எவ்வளவு கேள்விகள் இருக்கு, அந்த கேள்விகள் வந்து எந்த எந்தெந்த பாடத்துல இருந்து எவ்வளவு கேள்விகள் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுப்பார் விக்னேஷ் சார் வந்து. ஸோ அதை நல்லபடியாக கவனிங்க. அந்த டீட்டெயிலிங் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆகணும் வரக்கூடிய தேர்வுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரெடி பேட்டர்ன் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அதுக்கப்புறமும் மேற்கொண்டு வீடியோ போடுறோம், எப்படி படிக்கணும், எந்த சப்ஜெக்ட்ல எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும்னு ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு பரீட்சை ஒவ்வொரு சப்ஜெக்டையுமே மென்ஷன் பண்ணி போடுறோம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்ஸை கொடுங்க. Thank you.
Hi students, welcome to Muppadai Training Academy. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது இதே ஃபாரஸ்ட் தேர்வுல நம்ம சிலபஸ் பார்த்தாச்சு, எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏஜ் தகுதி பார்த்துருந்தோம். இதுக்கு முன்னாடி எவ்வளவு வேகன்சி வந்தது, இப்போ எவ்வளவு வேகன்சி வரும், இந்த தகவல் தான் பார்த்துருந்தோம். இப்போ அடுத்த கட்டமாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த தேர்வுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணும். ஓகே, எந்த ஒரு தேர்வு, இந்த தேர்வு தான் கிடையாது, எந்த எக்ஸாம் எடுத்துட்டீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எடுத்தாலும் சரி, எஸ்ஐ எக்ஸாம் எடுத்தாலும், பிசிஓ, எஸ்எஸ்சிஓ, எந்த எக்ஸாம் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பத்தின டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியணும். இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எப்படி வச்சாங்க, எவ்வளவு கேள்வி கேட்டாங்க, அதோடைய சிலபஸ் என்ன, எவ்வளவு கட் ஆஃப் இருந்தது, எவ்வளவு எடுத்தவங்க பாஸ் பண்ணாங்க, இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணி தான் அந்த தேர்வை படிப்பதற்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்து என்ன பாத்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய ஸ்பிளிட் அப், அதாவது எந்தெந்த கேள்வி எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளவு வெயிட்டேஜ் நம்ம கொடுத்து வச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்ல. ஓகே, கடைசியா நடந்த எக்ஸாம், அதாவது டூ தௌசண்ட் நைன்டீன் நடந்தது, எயிட்டீன் நைன்டீன் நடந்தது, அந்த எயிட்டீன் நோட்டிபிகேஷன் நைன்டீன் நடந்தது. அந்த எக்ஸாம்ல எவ்வளவு, அது எக்ஸாம் நடந்தது எப்படி நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிபிடி தான் நடந்தது. ஓகேங்களா? சிபிடி, சிபிடினா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கணினி வழி தேர்வு நடந்தது. அப்ப கணினி வழி தேர்வுங்கிற போது பேட்ச் பேட்ச் நடத்துறாங்க. ஓகே, காலையில ஒரு பேட்ச், மத்தியானம் ஒரு பேட்ச் சொல்லிட்டு ஒரே நாள்ல ரெண்டு பேட்சா நடத்தியிருந்தாங்க. அந்த ரெண்டு பேட்ச்லயும் கேள்விகள் வந்து மிங்கிள் ஆகும். ஓகே, அதுல கொஞ்சம் மேபி ரேஷியோ வேரி ஆகும், இதுல ரேஷியோ வேரி ஆகும். நம்ம ஆன ஆவரேஜ் எடுத்து நம்ம ஒரு ஸ்பிளிட்டப் வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாமுக்கும் கொஞ்சம் வெயிட்டேஜ் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஓகேங்களா? இதே மாதிரி இருக்கும் சொல்ல முடியாது, இதே அளவுக்கான ஓரளவுக்கு ஈக்குவலான அப்ராக்சிமேட்டா ஓரளவுக்கு ஈக்குவலான ஒரு வெயிட்டேஜ் இருக்கலாம். ஓகேங்களா? பார்க்கலாமா? சின்ன தேர்வுக்கு இதுக்கு என்ன இருக்கு?
வன காப்பாளருங்க. இது வந்து ஃபாரஸ்ட் வாட்சர் கிடையாது, இது ஃபாரஸ்ட் கார்டுக்கு இருக்கக்கூடிய ஸ்பிளிட் அப். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க இயற்பியல். ஓகே, ஃபர்ஸ்ட் இயற்பியல், அதாவது பிசிக்ஸ்க்கு பதினஞ்சு கொஸ்டின்ஸ், வேதியியலுக்கு பதினஞ்சு கொஸ்டின்ஸ், தாவரவியலுக்கு பதினஞ்சு கொஸ்டின், விலங்கியலுக்கு பதினஞ்சு கொஸ்டின். அப்போ மொத்த சயின்ஸ்ல மட்டுமே முப்பது பிளஸ் முப்பது அறுபது கொஸ்டின் வந்தது. மொத்தம் எவ்வளவு கொஸ்டின்? நூத்தம்பது கொஸ்டின். நூத்தம்பதுல அறுபது கொஸ்டின் எதுக்கே வந்துடுச்சு அப்படி பாத்தீங்கன்னா சயின்ஸுக்கே வந்துடுச்சு. அப்போ சயின்ஸுக்கு மட்டும் மொத்த வெயிட்டேஜ் மூணுல ஒரு பங்குக்கு மேல கொடுத்துடுறாங்க. ஓகே, நல்லா வச்சுக்கோங்க, மூணுல ஒரு பங்குக்கு மேல. ஓகே, இப்ப நூத்தம்பது மூணு பங்கா பிரிச்சோம்னா ஐம்பது ஐம்பது ஐம்பது. இங்க ஐம்பது கொஸ்டினை விட மேல ஒரு பத்து கொஸ்டின் எக்ஸ்ட்ராவா அறுபது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப மூணுல ஒரு பங்கா நம்ம இந்த நாலு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. சயின்ஸோடைய வெயிட்டேஜ் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து ஜிஎஸ். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆஸ் யூஷுவல் வரலாறு, அப்புறம் வந்து புவியியல், இதெல்லாமே இருக்கும், இதெல்லாம் கேட்க போறாங்க. அது இல்லாம எக்ஸ்ட்ரா நடப்பு நிகழ்வுகள் வரும். ஓகே, அந்த நடப்பு நிகழ்வுகள் இதெல்லாமே எவ்வளவு கேட்கறாங்க, மேக்ஸ் வேற இருக்கு. ஓகே, அடுத்து பாருங்க ஜிஎஸ்ல ஃபர்ஸ்ட் வரலாறு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? வரலாறை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. வரலாறு ரெண்டு வகையா நம்ம பிரிக்கலாம். ஓகே, இங்க பாருங்க, வரலாறுனா நம்மளுடைய தமிழக வரலாறு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ancient ancient history, medieval history, Delhi Sultan, இதெல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ். நம்ம ஊர்ல சேர சோழ பாண்டியர் இதுங்கெல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின். அடுத்து நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருபது கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம சொல்றோமா, எல்லா எக்ஸாமுக்கும் ரீசெண்டா கரண்ட் அஃபேர்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. போன தடவை கேட்டாங்க, இந்த தடவையும் கேட்கலாம். அதனால அதுக்கு இருபது கொஸ்டின்ஸ் வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கணிதம், மேக்ஸ். ஓகேங்களா? மேக்ஸ் பிளஸ் ரீசனிங். ஓகேங்களா? புரிதல் திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நவீன கால இந்தியா, இந்த வரலாறும் நவீன கால இந்தியாவும் சேம் தான், கிட்டத்தட்ட என்னதான் ரெண்டும் சேம் ஹிஸ்டரி தான். ஓகே, இது வந்து ஏன்ஷியன்ட் மிடிவல் சொல்றோம், இது வந்து ஆஃப்டர் அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவில் ஐரோப்பியர் வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவுடைய சுதந்திர போராட்டம் நேரு காந்தி தலைமையில் எப்படி எப்படிலாம் போனதோ அதுதான் நவீன கால இந்திய வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. பத்து கொஸ்டின் கேட்டுருக்காங்க. அடுத்து புவியியல், எல்லா எக்ஸாம் புவியியல் கொஞ்சம் வெயிட்டேஜ் கம்மி தான், பத்து கொஸ்டின். இந்திய அரசியல் பாலிட்டிக்கு பத்து கொஸ்டின், பொருளாதாரத்துக்கு பத்து கொஸ்டின், மொத்தமா ஆட் பண்ணோம்னா நூத்தி ஐம்பது கொஸ்டின்ஸ் வருது. ஓகேங்களா? அப்போ மொத்தம் பதினோரு வகையான சப்ஜெக்டா நம்ம வந்து ஸ்பிளிட் அப் பண்றோம். இப்ப அதிகமான வெயிட்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது சயின்ஸுக்கு தான். ஓகேங்களா? சயின்ஸ் மொத்தமா பார்க்கும்போது ஒன் தேர்டுக்கு மேல. மீதி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய ஜிஎஸ், அதாவது ஜெனரல் ஜெனரல் ஸ்டடிஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா வரலாறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நவீன இந்திய வரலாறு, புவியியல், இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம். இதை ஆட் பண்ணும்போது பத்து இருபது முப்பது நாற்பது, நாற்பது பிளஸ் பதினஞ்சு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அப்ப கிட்டத்தட்ட இதுவும் ஒரு ஒன் தேர்ட். அப்போ சோசியலும் ஒரு ஒன் தேர்ட். ஓகேங்களா? அப்ப ரிமைனிங் இருக்கக்கூடிய ஒன் தேர்டு நம்ம இந்த மேக்ஸ், நடப்பு நிகழ்வுகள், ஓகேங்களா, சேர்த்து கொண்டு வராங்க. ஓகே, இப்போ இதுதான் ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி தான் ஒரு ஸ்பிட்டப்பே நம்ம பார்க்கிறோம். ஓகே, இது அல்லாம தமிழ், இங்கிலீஷ். ஓகேங்களா? இனி வரும் கால சாரி இனி வரும் நேரங்கள்ல வந்து தமிழையும் ஒரு வந்து ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்டா சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூடயும் சேர்த்து அது ஒரு ஒரு மதிப்பீட்டு தேர்வா கூட நம்ம எடுத்து வைக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய ஃபாரஸ்ட் கார்டுக்குரிய ஸ்பிளிட் அப். ஓகே, இப்போ இதுல வந்து நம்ம வரக்கூடிய எக்ஸாமுக்கு இதே நூத்தம்பது மார்க் இருக்கலாம், அதிகபட்சம் இருக்கலாம். தமிழ் சேர்ந்தா கொஞ்சம் அதிகமாகலாம். ஸ்பிளிட் அப் வந்து இப்படியே இருக்குமானா கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ஓகே, சயின்ஸுக்கு எப்பவுமே ஃபாரஸ்ட் சம்பந்தமான எக்ஸாமுக்கு சயின்ஸ் வெயிட்டேஜ் கொடுத்தா ஆகணும், அதனால வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. அப்ப சயின்ஸுக்கு இதே அளவுக்கு ஒரு அறுபது கொஸ்டின் கேட்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வு, இப்ப எல்லா எக்ஸாம் நடப்பு நிகழ்வு அதிகமா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடப்பு நிகழ்வு இதே வெயிட்டேஜ் இருக்கலாம். ஓகேங்களா? இப்ப இந்த கணிதம் வெயிட்டேஜ் கூடுதா குறையுதா, கணிதம் பிளஸ் ரீசனிங், அப்புறம் வந்து ஜிஎஸ் ஜெனரல் ஸ்டடிஸ், இதெல்லாம் வெயிட்டேஜ் கூடுதா குறையுதா. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு சிபிடி எக்ஸாம் வரும்போது அந்த கட் ஆஃப் தான் நார்மலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் நார்மல் பண்ணி தான் சம்திங் பாயிண்ட்ல வேரி ஆகும். ஓகேங்களா? இது நம்மளுடைய ஃபாரஸ்ட் கார்டுக்குரிய கட் ஆஃப் தான் சம்திங் பாயிண்ட்ல வேரி ஆகும். ஓகேங்களா? அப்ப இதுதான் நம்மளுடைய ஸ்பிளிட் அப். அப்ப இதுக்கு ஏத்த மாதிரி நம்ம எப்படி படிக்கணும்? ஓகேங்களா? அப்ப எதுக்கு அதிக வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும், எதுக்கு கொஞ்சம் கம்மியா கொடுத்து அதுக்கு படிக்க நான் என்ன சப்ஜெக்ட் இப்போ இப்போ புவியியலையும் வரலாறுலையும் இந்திய பொருளாதாரத்திலையும் பத்து கொஸ்டின் தான் கேட்கறாங்க, அதனால வந்து அதனால வந்து இதை விடணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இதுவும் படிக்கணும், ஆனா இதை விட எது அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, டுவெல்த் குவாலிஃபிகேஷன் இருக்கிறாங்க, அதனால பிளஸ் டென்த்து நல்லா படிச்சுக்கணும், சிக்ஸ்த்து டு டென்த்து நல்லா படிச்சுக்கணும். பிளஸ் நம்ம லெவன்த்து டுவெல்த்தில் கொஞ்சம் நம்ம டச் பண்ணிக்கணும். சிலபஸை ஒட்டி இருக்கக்கூடிய பாயிண்ட். இப்போ லைட் அப்படிங்கிற டாபிக் லெவன்த் டுவெல்த்து வந்துன்னா அந்த டாபிக் நம்ம சேர்த்து படிச்சுக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கான ஸ்பிளிட் அப். ஓகேங்களா? இந்த வீடியோலையும் உங்க தரப்புல இருக்கக்கூடிய என்ன வகையான என்ன டவுட்ஸ் இருக்குது, என்ன கிளாரிஃபை, ஆல்ரெடி டவுட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தேன், இன்னமும் டவுட்ஸ் என்ன இருக்குதோ அதை நீங்க தாராளமா வந்து கேட்கலாம். ஓகேங்களா? Thank you.